அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா ஒரு சோம்பேறி அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா இந்த அர்ச்சனா ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மாயா பூர்ணிமா சொம்பு, அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அர்ச்சனா சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி நம்மளும் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருங்க. இதில் சொன்னது யார் தெரியுங்களா? அவங்களுடைய அண்ணன், அவங்களுடைய ஒரு பெரிய வந்து சப்போர்ட்ரு யார்? COOL SURESH வந்து சொல்லியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா விசித்ரா பற்றி இவர் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா விசித்ரா மோத்திரை வந்து கிழிச்சு விட்டார். COOL SURESH சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோ முட்டு கொடுத்தாங்களே அந்த அர்ச்சனா ஃபேன்ஸு, இங்கே வாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த வீடியோவில் COOL SURESH என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அர்ச்சனா வந்து அப்படியே ஸ்டைலாக நின்று தம் அடிச்சுக்கிட்டு அந்த பீம் பேக் எடுத்தீங்க நான் போடுங்கண்ணா நான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது அர்ச்சனா தம்மை அடித்து கொண்டு அப்படி ஸ்டைலாக அப்படி நின்ன மாதிரி அவர் செஞ்சு காமிக்கிறார். இப்படி அடிச்சுக்கிட்டே அவர் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பேறித்தனமாக என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்க பீம் பேக் எடுத்து போட்டு உட்கார முடியாமல் COOL SURESHஐ வந்து எடுத்து தர சொல்லி அதுக்கப்புறம் உட்கார்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த எந்த அளவுக்கு சோம்பேறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னா, ப அதாவது அடிப்படையிலே நிற்கிது, அங்கே தான் சுடுதண்ணி காயுது, அதை எடுத்து தானே ஊற்றி குடிக்க முடியாது, எப்படியே தானே ஊற்றி குடிக்க முடியாமல் ஆனால் இதை கொஞ்சம் ஊற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மணி என்ன சொல்கிறாருன்னா, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே இருக்குது, ஆனால் தண்ணி எடுத்து கொடுக்காது, எடுத்து குடிக்காது, நம்மளை வந்து எடுத்து குடிக்க சொல்லும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு சோம்பேறி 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 அர்ச்சனா சோம்பேறின்னு சொல்லி சொன்னது யார்? உங்களுடைய அண்ணன், உங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணன் COOL SURESH தான் சொன்னார். ச உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் ட்விட்டரில் போய் பாருங்கள். அதுக்கு ஆதாரமாக அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டைலாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தம் அடிச்சுக்கிட்டே, ஆனால் அந்த பீ பேக் எடுத்து போடுங்கண்ணா நான் உட்காரணும் எப்படியெல்லாம் சொல்லுது பாருங்கள். இதுதான் வந்து ஏதோ உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உத்தமி மாதிரி இவங்க எல்லாம் பேசுகிறாங்க. இப்போ நான் பேசிட்டோம்னா நீ மாயாவோட செம்பு, பூர்ணிமாவோட செம்பு, இப்போ என்ன சொல்லுவ? சொன்னது யார்? நான் இல்லையே, சொன்னது COOL SURESHஏ. இந்த வீடியோ இப்போ வெளியே வந்து இணையத்தில் ஃபுல்லாக வைரலாக பரவிட்டு இருக்கு மக்களே. இந்த வீடியோவை நீங்கள் பரப்பி விடுங்க. அர்ச்சனா வந்து ஒரு ஃபேக்கு, ஒரு தம் அடிக்கிறதுக்கு ஆதாரமே இல்லைன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ எடுத்து பரப்பி விடுங்க. அர்ச்சனா வந்து நல்லா தம்மை போட்டு வேலை செய்யாமல் ஒரு சோம்பேறியாக அந்த வீட்டில் இருக்க ஒரே ஆள் யார்? அர்ச்சனாங்கிறது தெரிஞ்சிருச்சா? இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.